வில்வம் அவர்களை ஒரு இன்னிசை பாடல் பாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யதார்த்தமா தான் வந்தேன். தோழர் இந்திரகுமார் வர்றது உண்மையிலே தெரியாது எனக்கு. ஆனா நான் ஆறு மணி நேரம் தாமதமா இல்ல, முன்னாடியே வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி.
முதல் முறையா திடலுக்கு லேட்டா வந்து.
ஐயோ.
இல்ல இல்ல, சவுண்டு கேக்குதா?
ஆ.
நான் நீங்க தாமதமா வந்தீங்க அப்படின்னு சொல்றதுக்காக குறிப்பிடல, நான் முன்னாடி வந்தேன். குறிப்பா ஆறு மணி நேரம் வேற அரசியலுக்காக சொன்னது நானு. ஆமா, அவ்வளவு ஒரு சோகமான ஒரு சூழல்ல காலகட்டத்துல நாம இருக்கிறோம். என்ன பதில் சொல்றதுன்னே நமக்கு தெரியல. நூறாண்டு கால சுயமரியாதை இயக்கத்துல யார் யாரையோ நம்ம வந்து எதிர்த்து வந்துட்டோம். இன்னைக்கு ஒண்ணுமில்லாத ஆட்கள்கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அவங்க எதிர்பார்த்ததுலேயே பல பேரை உருவாக்கி கொண்டுகிட்டே வந்திருந்தாலும் கூட இன்னைக்கு விஜயை வச்சு ரொம்ப கடுமையா மதங்கள் வேறுபாடு இல்லை, இஸ்லாமியர்கள்லாம் நிறைய பேர் அவருக்கு ஆதரவா இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நம்ம சில பெரியார் உணர்வு இருக்கிறவங்க கூட அவருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கொஞ்சம் போராடி தான் செய்ய வேண்டியிருக்கு. அந்த அளவுல இருக்கு. ஒரு பாடல். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். அடுத்தவனாய் இவன் ஆகி போனான், சொந்த அடையாளம் இழந்து மாறி போனான். அடுத்தவனாய் இவன் ஆகி போனான், சொந்த அடையாளம் இழந்து மாறி போனான். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். நேற்றிவன் பார்ப்பானின் வேதம் கேட்டான், நெற்றியில் தனக்குத்தான் நாமம் போட்டான். நேற்றிவன் பார்ப்பானின் வேதம் கேட்டான், நெற்றியில் தனக்குத்தான் நாமம் போட்டான். பார்ப்பானின் வடமொழி பூஜை போட்டான், தமிழ் மறந்தவன் முகத்திலே மீசை வைத்தான். பார்ப்பானின் வடமொழி பூஜை போட்டான், தமிழ் மறந்தவன் முகத்திலே மீசை வைத்தான். தமிழ் மறந்தவன் முகத்திலே மீசை வைத்தான். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். நாலு பேர் பார்ப்பானை பழகி கொண்டான், அது நாட்டுக்கு தேவையாம் சொல்லிக்கிட்டான். நாலு பேர் பார்ப்பானை பழகி கொண்டான், அது நாட்டுக்கு தேவையாம் சொல்லிக் கொண்டான். தோலு கருப்பு மறந்து விட்டான், ஒரு துரோகி தமிழனாய் பிறந்து விட்டான்.
தோலு கருப்பு மறந்து விட்டான், ஒரு துரோகி தமிழனாய் பிறந்து விட்டான், ஒரு துரோகி தமிழனாய் பிறந்து விட்டான். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். யார் யாரோ வந்தார்கள் ஏத்துக்கிட்டான், இங்கே யாவரும் கேளீரா சேர்த்துக்கிட்டான். யார் யாரோ வந்தார்கள் ஏத்துக்கிட்டான், இங்கே யாவரும் கேளீரா சேர்த்துக்கிட்டான். மார்வாடி போல் தாங்கி கட்டிக்கிட்டான், இவன் மாற்றானின் பண்போடு ஒட்டிக்கிட்டான். மார்வாடி போல் தாங்கி கட்டிக்கிட்டான், இவன் மாற்றானின் பண்போடு ஒட்டிக்கிட்டான், இவன் மாற்றானின் பண்போடு ஒட்டிக்கிட்டான். எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிறான், எவனோடும் இவன் கை கோர்த்துக்கிறான். தமிழை யார் சிதைத்தாலும் குற்றமில்லை, எவன் தமிழனை உதைத்தாலும் வெட்கமில்லை. தமிழை யார் சிதைத்தாலும் குற்றமில்லை, எவன் தமிழனை உதைத்தாலும் வெட்கமில்லை. நாம் தமிழர் வாழ்விலே மானமில்லை, அந்த தமிழினம் வாழுமா தோணவில்லை. நாம் தமிழர் வாழ்விலே மானமில்லை, அந்த தமிழினம் வாழுமா தோணவில்லை, அந்த தமிழினம் வாழுமா தோணவில்லை. எவன் எதை சொன்னாலும் ஏத்துக்கிட்டான், எவனோடும் இவன் கை கோத்துக்கிட்டான். கடைசியில வர்ற நாம் தமிழர்ங்கிறது இந்த நாம் தமிழர் இல்ல. நன்றி.